Heart vs brain, இந்த ரெண்டுத்தில் நீங்கள் எதோட பேச்சை கேட்டு நடக்கிறவர்? இந்த வீடியோவில் அதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. லாஜிக்கலாக ஹார்ட் அப்படின்னு சொல்லும் போது ஹார்ட் எப்படா சிந்திக்கும், அது என்ன மூளையா, ஹார்ட்டுக்கு ஒரு சிந்தனை ஆற்றல் இருக்கா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. அப்புறம் ஹார்ட் அண்ட் பிரெயின், இது ரெண்டுத்தில் எதோட பேச்சை கேட்டு நம்ம நடக்கணும், எதோட பேச்சை கேட்டு நம்ம நடந்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், இந்த சமுதாயத்துக்கும் எது நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஹார்ட்டுக்கு சிந்திக்கிறதுக்கான எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது. சிந்தனை அப்படிங்கிறது நம்மளோட பிரெயினில் தான் நடக்குது. பிரெயினில் மோர் தென் ஒன் சிந்தனை ஒரே விஷயத்துக்கு நமக்கு வருது. அதில் ஒரு டைப் ஆஃப் சிந்தனைக்கு நம்ம ஒரு ரெப்ரசன்டேஷனை தான் இந்த ஹார்ட்டுன்னு சொல்கிறோம். நானும் இந்த ஹார்ட் பேச்சை தான் கேட்பேன். ஹார்ட்டுங்கிறது வெறும் ஒரு representation of one type of thought process. அது பேச்சை தான் நானும் கேட்பேன். ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தாலே பொதுவாக நான் காடுகளுக்குள்ளே போயிடுவேன். ஏன்னா இயற்கை தான் நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக அழகாக சொல்லிக் கொடுக்கும். இப்போ காடுகளில் காட்டு விலங்குகள் இருக்குல்ல, அதுங்க ஏதாவது ஒரு விலங்கு ஹார்ட்டு பேச்சை கேட்டு நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. அது எல்லாமே தன்னோட உள்வுணர்வின் அடிப்படையில் சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவில், அதாவது வலிமை அதிகமாக இருக்கிற விலங்கு வலிமை கம்மியாக இருக்கிற விலங்கை அடித்து காலி பண்ணிடும். அதே மாதிரி தன்னை விட வலிமையான ஒரு விலங்கு எதிர்க்க வந்துருச்சு, அது கூட போராட முடியலன்னா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடும். இந்த ஒரே ஒரு ஃபார்முலாவில் தான் காட்டில் எல்லா விலங்கும் வாழுது. தன்னோட கூட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குரங்கு அந்த கூட்டத்துக்குள்ளே ஆல்ஃபா பொசிஷனுக்கு, அதாவது தலைமை பொசிஷனுக்கு மிச்ச குரங்கெல்லாம் அடக்கி ஆண்டு மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தான் எல்லாம் குரங்கு. அந்த குரங்கு கூட்டம் கூட்டமாக தானே வாழுது. அது இன்னொரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரங்கையோ இல்லை இன்னொரு கூட்டத்தையோ பார்த்துச்சுன்னா அதுங்க பயங்கரமாக அட்டாக் பண்ணுங்க. இதெல்லாம் அதோட உள் உணர்வுலேருந்து பண்ணுது. ஸோ அவங்க வந்து வெறும் பிரெயினை மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, விலங்குகளுக்கு பாவ புண்ணியம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்புறம் ரிக்ரெட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, செஞ்சதுக்கப்புறம் கவலை வருத்தம் இதுவும் கிடையாது. அப்புறம் சரி தவறு அப்படிங்கிறதே விலங்குகளுக்கு கிடையாதுங்க. மனுஷனுக்கு தான் எது சரி எது தவறுன்னு யோசிக்கணும். ஆனால் விலங்குகளை பொறுத்த வரைக்கும் சரி தவறுன்னு ஒன்று கிடையாது. இந்த விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணமும் இன்றளவும் மனிதர்களுக்கும் அப்படியே முழுசாக இருக்குது. மனிதர்களும் அவங்களோட உள் உணர்வுகளிலிருந்து, இன்ஸ்டிங்க்லேருந்து, அவங்களோட நம்ம சொல்கிறோமே பிரெயின்லேருந்து யோசிச்சு செய்யலாமா அப்படின்னு, அப்படி யோசிச்சு செய்கிறதா இருந்தால் ஒரு குரங்கு மாதிரியே செய்கிறதுக்கான அத்தனை கேரக்டரிஸ்டிக்ஸும் இன்றளவும் மனிதர்களுக்கும் இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, இந்த பிரெயினை யூஸ் பண்ணுற மனுஷன் அப்படிங்கிறவனும் இந்த காட்டில் வாழ்கிற அந்த குரங்கும் ஒன்று தாங்க. அந்த குரங்கு எப்படி சிந்திக்குதோ அதே மாதிரி ஒரு மனுஷனாலையும் சிந்திக்க முடியும். ஏன் என்னாலையும் சிந்திக்க முடியும், உங்களாலையும் சிந்திக்க முடியும். அப்படி நம்ம சிந்திக்கும் போது நம்ம வந்து ஒரு பெரிய சுயநலவாதியாக தான் நம்ம இருப்போம். அப்புறம் ஈகோயிஸ்டிக்காக இருப்போம். எல்லாமே எனக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைக்கணும். ஏன்னா ஒரு விலங்கு அப்படி தான் யோசிக்கும். அது தன்னோட நன்மையை மட்டும்தான் யோசிக்கும். அடுத்து எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்குமா நியாயம் நடக்குமான்லாம் அங்கே யோசிக்காது காட்டில். அப்போ மனுஷன் எப்படி இருப்பான்னா பயங்கர ஈகோயிஸ்டிக்காக இருப்பான். அப்புறம் ஒரு கூட்டத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த கூட்டத்தில் நான் தான் தலைவனாகணும், நான் தான் ஆல்ஃபான்னு சொல்லுவாங்களே, லீடராக மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் விலங்கியல் குணம். அது நமக்குள்ளேயும் இன்றளவு இருக்கனால அந்த குணம் மேலோங்கி நிற்கும். அப்புறம் வீக்காக இருக்கிறவங்கள பார்த்தா அடிச்சு பிடுங்கணும், நம்ம சுயநலத்துக்காக நம்ம லாபத்துக்காக அவங்க செத்தாலும் பரவாயில்ல நான் வாழணுன்றதுக்காக மனுஷன் பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் எந்த எல்லைக்கும் போவான், எல்லா தவறையும் செய்வான். அப்புறம் தான் கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே தனக்கு கீழே தான் இருக்கணும், அடிமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதுக்கப்புறம் தான் கூட்டத்தில் இல்லாத பிற மனிதர்களை பார்க்கும்போது அவங்க மேலே ஒரு வெறுப்பு வரும். தன்னோட கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு அந்த மனுஷனை அடித்து தனக்கு அடிமையாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். எந்த ஒரு திறமை உள்ள இன்னொரு மனிதனையும் அங்கீகரிக்கிற எண்ணமே வராது. இது எல்லாமே ஒரு விலங்கியல் குணம். நம்ம பிரெயினை யூஸ் பண்ணும்போது மனிதனும் இப்படி தான் நடந்துக்குவான். தன்னை விட பவர்ஃபுல்லான, வலிமையான, பணபலம் படைச்ச, அப்புறம் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிற இன்னொரு மனுஷனை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட எப்படியும் போட்டி போட முடியாது, அவங்க அளவுக்கு நம்மளால் வர முடியாதுன்னு தெரிஞ்சுன்னா தன்னோட வீக்காக இருக்கிறவங்கள அடிமைப்படுத்தி மிரட்டி உருட்டி வாழ்ந்த இந்த மனுஷன் அந்த பெரிய மனுஷனை பார்த்ததும் அப்படியே கூனி குறுகி கூச்சா தூக்க ஆரம்பிச்சிருவான். அவன் தூக்குற கூச்சா வந்து நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு அப்படியே அடிமை மாதிரி அவங்க பின்னாலேயே தெரிவான். இதெல்லாமே ஒரு ஆல்ஃபாக்கு கீழே பணிஞ்சு போகக்கூடிய ஒரு குரங்கு மாதிரியான ஒரு குணம். இதை மனுஷனும் அழகாக செய்வான். பிரெயினை யூஸ் பண்ணுறவன் ஒரு சுயநலவாதியாகவும் ஒரு காட்டு விலங்கை போல தான் சிந்திப்பான் அப்படிங்கிறத இப்போ சொல்லிட்டேன். சரி, நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அப்போ இந்த ஹார்ட் பேச்சை கேட்டு நடக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். இதுலங்க மனிதன் அப்படிங்கிற இனம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஃபிஷியல் பீயிங். அது வந்து இயற்கையான ஒரு லிவிங் க்ரீச்சர் கிடையாது. காட்டில் பார்க்கக்கூடிய விலங்குகள் மாதிரி கிடையாது. ஒருவேளை புதுசாக கேட்குறீங்கன்னா என்னமோ சொல்கிறானே இவன் கிறுக்கு பையன் அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்கிறேன், மனிதன் தான் இந்த பூமியோட முதல் டொமஸ்டிகேட்டட் அனிமல். மனிதனுக்குள்ளேயும் அந்த காட்டு விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை உள் உணர்வும் இன்றளவும் சாகாமல் அப்படியே தான் இருக்குது. ஆனால் பல ஆயிரம் வருடங்களாக மனிதன் அப்படிங்கிறவன் வந்து தொடர் முயற்சியில் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தா, இந்த சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அதை உடச்சிட்டு லிவிங் லைஃப் பை ஷேரிங். மனிதம்னா அன்பு, லவ் அப்படின்னு சொல்லுவோம்ல, இன்னும் ப்ரிசைஸாக சொல்கிறேன், அதுதான் லிவிங் லைஃப் பை ஷேரிங் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை பல ஆயிரம் வருஷமாக தொடர் முயற்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வெற்றி கண்டுக்கிட்டே வந்து இன்றைக்கி மனிதம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து எல்லை இல்லாத வளரக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இப்போ ரொம்ப தூரம் வளர்ந்து வந்திருக்கோம், இன்னமும் வளர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு டொமஸ்டிக் அனிமல்னா என்ன? இப்போ மனிதனை வந்து ஃபர்ஸ்ட் டொமஸ்டிகேட்டட் அனிமல் அப்படின்னு சொல்கிறேன், ஒரு ஆர்டிஃபிஷியல் லிவிங் பீயிங் அப்படின்னு சொல்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த பூமியில் நம்ம பார்க்கக்கூடிய செயற்கையான அத்தனை பொருட்களும் மனிதனுடைய சிந்தனையிலேருந்து வந்துச்சு. மனிதனுடைய சிந்தனையே செயற்கையான சிந்தனை. ஏன்னா அதே நான் சொல்கிறேன், அது ஒரு டொமஸ்டிகேட்டட் அனிமல் சொல்கிறேன். யார் டொமஸ்டிகேட் பண்ணால் தன்னைத்தானே டொமஸ்டிகேட் பண்ணியிருக்கு இந்த அனிமல். பல ஆயிரம் வருஷமாக நடந்திருக்கு. ஸோ சிந்தனைகள்லேயே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக, அதாவது ஒரு காட்டு விலங்கு எப்படி சிந்திக்குதோ அப்படி சிந்திக்காமல் அதுக்கு மாறாக நன்மைக்காக சிந்திச்ச ஒரு இனம் தான் மனித இனம். அப்போ மனிதர்களே எல்லாமே நீ என்னமோ மனிதன்னா எல்லாரும் ரொம்ப மனிதன், எல்லாமே புனிதன் மாதிரி பேசுறியே அப்படின்னு நினைக்கலாம். அந்த நமக்கு கோபம் வரக்கூடிய அளவுக்கு மிருகமாக நடந்துக்கக்கூடிய சில மனிதர்களும், சில நேரங்களில் சில மனிதர்களும் ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, அவங்களோட உள் உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள் உணர்வு இன்றளவும் ஒரு விலங்கியல் உணர்வு தான். இப்போ எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, நம்மளோட உள் உணர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு விலங்கியல் குணம் தான். அடிச்சு பிடுங்குறதும், வீக்காக இருக்கிறவனை பார்த்தா மிரட்டுறதும், அதே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறவனை பார்த்தா அப்படியே பம்மி போய் ஜாலரா தட்டிக்கிட்டு அவங்ககிட்ட ஒட்டிக்கிறதும், இதெல்லாம் வந்து ஒரு காட்டு விலங்கு குணம் தான். இன்றளவும் மனுஷனுக்குள்ளேயும் இது உயிரோடு தான் இருக்குது. ஸோ மனிதன் அப்படிங்கிறவன் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு டொமஸ்டிகேட்டட் அனிமல். நம்ம ஊரில் ஏண்டா உனக்கெல்லாம் மூளையே இல்லையாடா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி ஏண்டா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் வேறு வேறு இடத்துல தான் உபயோகப்படுத்துவாங்க. இந்த மூளையே இல்லையாடா அப்படிங்கிறத எப்போ உபயோகப்படுத்துவாங்கன்னா, உன் உயிரை உன்னாலேயே காப்பாற்றிக்க முடியாதா, உனக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தேவையான வருமானத்தை உன்னாலேயே தேடிக்க முடியாதா, உன்னை நீ நல்லா பார்த்துக்க முடியாதாடா உன்னால் அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த மூளையை பற்றி பேசுவாங்க. இன்னொரு இடத்துல, அதாவது மனசாட்சியை எங்கே உபயோகப்படுத்துவாங்க அப்படின்னா, நீ தான் நல்லா இருக்கியே, உன்னை விட கொஞ்சம் வலிமை கம்மியாக இருக்கிறவனை நீ இப்படி துன்புறுத்துறியே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லும் போது என்ன மீனிங்னா, நீ வலிமையானவன் தான், ஆனால் உன்னோட வலிமை குறைந்தவனை ஒரு விலங்கை போல நீ துன்புறுத்துறியே அப்படிங்கிற மாதிரியான இடங்கள்ல தான் இந்த மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற Tamil வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. அப்போ இந்த மனசாட்சி அப்படிங்கிறதுல சாட்சி அப்படிங்கிறது விட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ விட்னஸ்னா என்ன அர்த்தம்னா, அங்கே ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னு அர்த்தம். என்ன அக்ரிமெண்ட்னா, மனிதர்களோட பேசிக் மனிதம் அப்படிங்கிறதுக்கான பேசிக் அக்ரிமெண்ட் என்னன்னா, லிவிங் லைஃப் பை ஷேரிங் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. நம்மளோட உள் உணர்வு வந்து நம்மளும் ஒரு விலங்கை போல சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்ற இன்ஸ்டிங்க்டில் நம்ம இருந்தால் கூட நம்ம அந்த இன்ஸ்டிங்க்டை மறைச்சு அது மேலே தான் மனிதத்தை கட்டியிருக்கோம். அந்த மனிதத்தை எந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் கட்டியிருக்கோம்னா, லிவிங் லைஃப் பை ஷேரிங். நான் எவ்வளோ வலிமையானவனாக இருந்தாலும் சக மனிதனை மனிதனாக பார்ப்பேன். நாங்கள் ஏதாவது பரிமாற்றம் பண்ணிக்குவோம், ஆனால் நான் வலிமை இருக்குன்றதுக்காக அவனை துன்புறுத்தி நான் நல்லா இருக்க விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட். ஸோ பிரெயினை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ஹார்ட், நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி மனசாட்சியை யூஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மனிதர்களுக்கு மட்டும்தான் சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, ஜஸ்டிஸ் சிஸ்டம் இருக்குது, கோர்ட் இருக்குது. நமக்கு ஒரு பிரச்சனைனா போய் அங்கே நிற்க வேண்டியது இருக்குது. விலங்காக இருந்துச்சுன்னா என்னை ஒருத்தன் அடிச்சானா திரும்ப நானும் அவனை வெட்டுவேன், அந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் விலங்கியல் குணம். ஆனால் நம்ம ஒரு மனிதனாக வாழணும். நம்ம என்ன ஃபார்முலாவில் இருக்கோம்? லிவிங் லைஃப் பை ஷேரிங். அந்த ஃபார்முலாவில் இருக்கனால தான் நமக்கு இந்த மாதிரியான சிஸ்டம்ஸ் தேவைப்படுது. ஒரு போலீஸு, கோர்ட்டு இதெல்லாம் தேவைப்படுது. நானே என் கையில் எடுத்துக்கும் போது அது என்னுடைய விலங்கியல் குணத்தை காட்டுது. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனையே வந்தாலும் என்னோட அந்த விலங்கியல் குணம், என்னை அடித்தவனை திரும்ப அடிக்கணும், என்னை வெட்டினவனை திரும்ப வெட்டணும்னு சொல்லக்கூடிய அந்த குணத்தை நான் அடக்கி ஆண்டு அந்த குணத்தை கொன்று நான் வந்து ஒரு ஜுடிஷியல் சிஸ்டத்தை தேடி போகிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்திருக்கு, எனக்கு ஒரு நீதி கொடுங்கன்னு கேட்குறோம்ல, அதுதான் humanity. ஸோ இந்த ஹியூமனிட்டியை தான் நம்ம வளர்க்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், ஹார்ட் அப்படிங்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கான எந்த ஆற்றலும் கிடையாது. ஹார்ட்டுங்கிறது நம்ம எப்படி கண்ணால் பார்க்க முடியாத கடவுளுக்கு ஒரு உருவம் வச்சு நம்ம அவரை வழிபடுறோமோ, அதே மாதிரி இந்த உள் உணர்வுகளில் நம்ம மனிதனாக வாழ்கிறதுக்கும் நம்ம சிந்திக்கிறோம். அந்த சிந்தனையோட ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் இந்த ஹார்ட். ஹார்ட்டு அப்படிங்கிறது வந்து எமோஷன்ஸ் இருக்குல்ல, நம்மளோட ஹார்ட்டுங்கிறது வந்து எமோஷன்ஸை புரிஞ்சிக்கக்கூடியது. நம்ம மூளையில் ஏற்படக்கூடிய சந்தோஷமான எமோஷன்ஸுக்கும் கோபமான எமோஷன்ஸுக்கும் உடனே ஹார்ட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சயின்ஸ் சொல்லுது. ஸோ இந்த ஹார்ட்டுன்றது வெறும் ஒரு ரெப்ரசன்டேஷன் தான். ஆனால் ஹார்ட் அப்படிங்கிறது எதோட ரெப்ரசன்டேஷன்னா மோர் தென் லவ், அது வந்து ஹியூமனிட்டியோட ரெப்ரசன்டேஷன். ஸோ நம்ம ஏன் ஹார்ட்டை ஃபாலோ பண்ணணும்னு இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஹார்ட்டை தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஹார்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த நல்ல மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.